ஹாய் மக்களே, வணக்கம். இன்னைக்கு வெள்ளை பட்டாணியை வச்சு ஒரு பட்டாணி சுண்டல் செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் ஒரு 150 கிராம் வெள்ளை பட்டாணி எடுத்து நைட்டே ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை குக்கரில் வேக வச்சுப்போம். இதுக்கு தேவையான பொருளை பார்த்துப்போம். ஒரு நல்ல பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு 3 தக்காளி குட்டி குட்டியாக இருக்குது பச்சை மிளகா, ஒரு 6 பச்சை மிளகா, ஒரு 100 கிராம் அளவு இருக்கும் கேரட்டு. இது மேலே கார்னிஷ் பண்ணுறதுக்கு. இது கொத்தமல்லி, கருவேப்பிலை கொஞ்சம். இப்போ சுண்டல் வேக வச்சுப்போம். ஒரு 3 விசில் போதுங்க, ரொம்ப குழைய வேண்டாம் ஓரளவுக்கு. அதுக்கு முன்னே தக்காளி வெங்காயத்தை அரைச்சிப்போம். பச்சையாகவே வெங்காயம் போட்டேன். அடுத்து தக்காளி போடுவோம். 2 பச்சை மிளகா, கொத்தமல்லி கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தனியாக தாளிச்சிக்கலாம். இதை நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். சுண்டல் வெந்துருச்சுங்க. 3 விசில் ஏர் போட்டோம். அடுத்து ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுப்போம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிப்போம். சோம்பும் கடுகும் போட்டுப்போம். இது நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை போட்டுப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். பச்சை வாசனை போட்டோம். இதில் கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுப்போம். குழம்பு மிளகாத்தூள் அதே யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூனு. இது கரம் மசாலா. நல்லா வதங்கிருச்சு. தீயை குறைச்சி வச்சா செய்யுங்க. இப்போ தக்காளி வெங்காயம் பேஸ்ட் எடுத்து கொட்டிக்கலாம். அதுலேயே இந்த பச்சை வாசனை போகிற வரலாம் நல்லா வதக்குவோம் கொஞ்ச நேரம். இந்த சுண்டலுக்கு தேவையான உப்பு இதிலே போட்டுப்போம். நல்லா கலக்கட்டும். கொஞ்ச நேரம் அப்படியே தீயை குறைச்சி வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் சிம்மில் வைப்போம். நல்லா வந்து பச்சை வாசனை போட்டோம், எண்ணெய் பிரிஞ்சு வரும். சுண்டல் வந்துருச்சா பார்ப்போம். நல்லா வந்துருச்சுங்க. இப்போ இதில் தண்ணி வடிகட்டிட்டு இந்த சுண்டல் தனியாக வச்சுட்டு தண்ணியை மட்டும் தூக்கி இந்த வெங்காயம் தக்காளி வதங்கினதில் ஊற்றலாம். நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இந்த சுண்டல் தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். நல்லா கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டோம். ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ இந்த சுண்டல் தண்ணி வச்சாச்சு இல்லைங்களா, இல்லை மத்து வச்சு லேசாக ஒன்றும் பாதியமாக அப்படியே லேசாக, ரொம்ப குழைய இல்லை, அப்படி நத்த நத்தையாக இல்லாமல் அப்படி லேசாக அப்படி தட்டிக்கலாம். அவ்வளோதான். நல்லா கொதிச்சிச்சிங்க பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த சுண்டல் எடுத்து கொட்டிக்கலாம். இதில் நல்லா கிண்டிட்டு உப்பு கரெக்டாக இருக்கா பார்ப்போம். அவ்வளோதாங்க, சுண்டல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கார்னிஷ் பண்ணிடலாம். இந்த சுண்டலுக்கு தேவையான கொஞ்சம் கார்ன்ஃப்ளேக்ஸ் எடுத்து பொரித்து வச்சுருக்கேங்க. வெங்காயம், கேரட்டு, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இதை மேலே வந்து தூவிக்கலாம். பீச்சு சுண்டல் ரெடிங்க. டேஸ்ட்டு அற்புதமாக இருக்குங்க. இது ரொம்ப ஹெல்த்தான ஒரு உணவு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.